குழந்தை பெத்துக்க முடியுமா? பொண்ணு வாழ்க்கையை கெடுக்காதீங்க. நெப்போலியனை விளாசிய பிரபலம். தமிழ் சினிமாவுல வில்லனா அறிமுகமாகி அதுக்கப்புறமா கதாநாயகனா கலக்குனவர் தான் நடிகர் நெப்போலியன். சினிமாவுல டாப்ல இருந்த நடிகர் நெப்போலியன் ஜெயசுதா அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு தனுஷ் அப்புறம் குணால் அப்படிங்கிற ரெண்டு பசங்க இருக்காங்க. இவங்கள நெப்போலியனோட இளைய மகன் உடல்நிலை சரியில்லாம இருக்காரு. இருபத்தஞ்சு வயசாகிற நெப்போலியனோட பையன் தனுஷுக்கு கல்யாண ஏற்பாடு செய்ய முடிவு பண்ணியிருக்காங்க. முதல்ல ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. இதை பத்தி தனுஷ் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல காணொளி ஒண்ண பதிவிட்டிருந்தாரு. நெப்போலியன் மருமகள் அக்ஷயாவோட சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம் தான். திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரப்பட்டியை சேர்ந்த விவேகானந்தர் அப்படிங்கிறவரோட பொண்ணு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இவங்களோட கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்கக்கூடிய வேலையில நெப்போலியன் மும்முரமா செஞ்சுட்டு வராரு. மு க ஸ்டாலினை நேர்ல சந்திச்சு கல்யாணத்துக்கான அழைப்பிதழ கொடுத்திருக்காங்க. நெப்போலியன் பையனோட கல்யாணம் ஜப்பான் தலைநகர் டோக்கியோவுல நடக்க இருக்கு. இணையத்துல பேசுபொருளா மாறி இருக்கக்கூடிய இந்த கல்யாணம் பத்தி டாக்டர் காந்தராஜ் பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்காரு. அதுல நெப்போலியன் திமுகவோட கே என் நேரு மூலமா தான் சினிமாவுல அறிமுகமானாரு. அதுக்கப்புறமா பல திரைப்படத்துல நடிச்சு நல்ல நடிகர் அப்படின்னு பேர் எடுத்தாரு. சினிமாவுல பிரபலமானதுக்கு அப்புறமா திமுகவுல இணைஞ்சு எம்எல்ஏ எம்பியும் ஆனாரு. அதுக்கப்புறமா திடீர்னு பாஜகவுல இணைஞ்சாரு. அதுக்கப்புறமா ஐடில தொழில்ல கவனம் செலுத்தின அவரு டிஎல் பில் பெரிய IT company தொடங்கி பெரிய அளவுல சம்பாதிச்சாரு. அதுக்கப்புறமா அமெரிக்காவுல போய் செட்டில் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் இப்பதான் அவரோட பேரு பத்திரிகைகள்ல வருது. நெப்போலியனோட பையன் ஒரு அரிய வகை நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த நோய் ஒரு ஆபத்தான நோய், ஒரு அரிய வகை நோய், பரம்பரையா வரக்கூடிய நோய். இதுக்கு ஆங்கில மருத்துவத்துல எதுவுமே செய்ய முடியாது. இந்த நோயால பாதிக்கப்பட்டவங்க பன்னெண்டு இல்லைன்னா பதினெட்டு வயசுலயே இறந்துருவாங்க. இவரு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறதே பெரிய சாதனை தான். இது பிறவியிலேயே வரக்கூடிய பிரச்சனை. இதுக்காக தான் இப்போ கர்ப்பிணிகளுக்கு ஜெனட்டிக் கவுன்சிலிங் கொடுக்கப்பட்டு குழந்தை பத்தி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறோம். இதனாலதான் இப்போ ஊனமுற்ற குழந்தைகள் பிறக்கிறது குறைஞ்சிருக்கு. அவருக்கு எந்த நேரத்துல வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த நோய்க்கு அலோபதியில மருந்தே கிடையாது. அதே மாதிரி அவரால இல்லற வாழ்க்கையில ஈடுபட முடியாது. அவரை கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பொண்ணு அவரோட பெற்றோர்கள் இதை ஏத்துக்கிட்டு இருக்காங்களா? சில பெண்கள் இந்த மாதிரி ஊனமுற்றவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பெண்கள் விளம்பரத்துக்காக கூட இப்படி செய்வாங்க அப்படின்னு காந்தராஜ் அந்த வீடியோல பேசியிருக்காரு. நெப்போலியன் தன்னோட மூத்த பையன் தனுஷுக்கு நாலு வயசா இருக்கும் போதே தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டாரு. அவரால நிக்கவோ நடக்கவோ முடியாது. இதுக்காக திருநெல்வேலியில இயற்கை முறையில சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்க. அதனால எந்த பயனும் ஏற்படல. அதுக்கப்புறமா தன்னோட மகன் மாதிரி வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திருநெல்வேலியில மயோபதி அப்படிங்கிற பேர்ல பிரம்மாண்டமான மருத்துவமனை ஒண்ணு கட்டியிருக்காரு. மகனுக்கு சிகிச்சை கொடுக்கறதுக்காக அமெரிக்காவுக்கு போய் அவர் நாளடைவுல அங்கேயே செட்டில் ஆயிட்டாரு. அங்க IT company ஒண்ணு நிர்வாகம் பண்ணிட்டு வரதோட மூன்றாயிரம் ஏக்கர்ல விவசாய பண்ண ஒன்னையும் நடத்திட்டு வராரு. இப்போ அவரோட பையனுக்கு தனுஷுக்கு இருபத்தஞ்சு வயசானதுக்கு அப்புறமா தான் இந்த கல்யாண முடிவை எடுத்திருக்காங்க.
இந்த நிலையில யூடியூப் பிரபலம் இர்ஃபான் வீட்டுக்கு போன நெப்போலியன், அவரோட மனைவி ஜெயசுதா ரெண்டு பேருமே கல்யாண அழைப்பிதழையும் கொடுத்தாங்க. இந்த வீடியோவை இர்ஃபான் தன்னோட யூடியூப் சேனல்ல பதிவிட்டிருக்காரு. அதுல நெப்போலியனோட பையனோட கல்யாணம் ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நடக்க இருக்கிறதா தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மன்னர் காலத்து ஓலைச்சுவடி மாதிரி இருந்த பத்திரிகை தங்க நிறத்துல ஜொலி ஜொலிச்சுது. அது மட்டும் இல்லாம இது கூட வெள்ளி கிண்ணம் ஒண்ணு, முந்திரி, பாதாம், பிஸ்தா அடங்கின பாக்ஸ் ஒன்னையும் பரிசா கொடுத்திருக்காரு நெப்போலியன். நெப்போலியனோட பையன் கல்யாணம் எங்க நடக்க போகுது அப்படிங்கிற பல விதமான வதந்திகள் பரவி வந்த நிலையில இப்போ ஜப்பான்ல தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு.